பண்டைய கால இந்தியா வீரத்துக்கு பேர் போனது, போருக்கு பேர் போனது, செல்வங்கள் குவிந்து கிடந்த மாபெரும் நிலப்பரப்பு என புகழ் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த புகழ்ச்சிக்கு இடையே அந்த காலத்தில் கடைபிடிச்சிட்டு வரப்பட்ட ஒரு சில மோசமான விஷயங்களும் இருந்திருக்கு. அதில் ஒன்று தான் ஆண் பெண் பொது இடத்துல கூடி கொஞ்சு குலாவும் விளையாட்டாக கடைபிடிக்கப்பட்ட காட் காஞ்சுகி அப்படின்ற செக்ஸ் விளையாட்டு. காட் காஞ்சுகின்ற விளையாட்டு பார்வையாளர்கள் கண்ணெதிரே பொது இடத்துல நடத்தப்பட்ட ஒரு செக்ஸ் ஆக்ட் விளையாட்டாக இருந்திருக்கு. இது பார்வையாளர்களை மகிழ்விக்க நடத்தப்பட்ட ஒரு விளையாட்டுன்னு சொல்லப்படுது. இந்த விளையாட்டுக்கும் சில சட்டத்திட்டங்கள் இருந்திருக்கு. இந்த போட்டியில் கலந்துக்கிற ஆண் பெண் எண்ணிக்கை ஒரே அளவில் இருக்கணும். இவங்க ரகசியமாக நைட்டில் கூடுவாங்க. இந்த விளையாட்டில் கலந்துக்கிற ஆண் பெண் எந்த ஜாதி மதம் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாது. இங்கே கூடுற ஆண்களும் பெண்களும் சக்கரம் போன்ற வட்ட அமைப்பில் அமர வேண்டும். அந்த சக்கரத்துக்கு நடுவே ஒரு பானை இருக்கும். சக்கரத்துக்கு நடுவில் வச்சிருக்கிற பானை மீது முதல்ல ஒரு பெண் தன்னுடைய ட்ரெஸ்ஸை அவிழ்த்து வைக்கணும். அந்த பெண்ணை விரும்புகிற ஆண் அந்த பெண் கூட அங்கே அமர்ந்திருக்கும் மேடையிலேயே கூடி கொஞ்சி விளையாட ஸ்டார்ட் பண்ணுவார். இப்படி ஒவ்வொரு பெண்ணும் நடுவில் இருக்கிற பானை மேலே அடுத்தடுத்து தங்களுடைய ட்ரெஸ்ஸுகளை அவுத்து வைக்க அவங்கள தேர்வு செய்கிற ஆண்கள் அவங்க கூட அதே மேடையில் அனைவருமாக விளையாட துவங்குவாங்க. இப்படியே எல்லா ஆண் பெண்ணும் தேர்வாகிற வரைக்கும் இந்த காட்காஞ்சுக்கு விளையாட்டு முடியாது. சக்கரத்தில் அமர்ந்திருக்கிற எல்லா ஆண் பெண்ணை கூடியே ஆகணும் அப்படின்றது நிபந்தனை. மேலும் தான் எந்த ஆண் பெண் கூட கூடினோம் மற்றும் அவங்கள பற்றிய தகவல்களை மறுநாள் யார்கிட்டமும் சொல்லக்கூடாது. காமசூஸ்திரா எழுதிய இந்திய திருநாட்டில் இது விதிவிலக்கல்ல அப்படின்னு சிலர் கூறினாலும் இது ஒரு கலாச்சார இழுக்கு அப்படின்ட்டு மறுபக்கம் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.